காசாவிலே அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது ஊகிக்க முடியாத ஒரு இக்கட்டான பலவீனமான ஒரு நிலையாக மாறியிருப்பதை நாம் அத்தனை பேரும் உணர முடிகிறது. ஜெருசலம் உள்ளிட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளில் இருந்துமே அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் நேற்றைய தினம் இடம்பெற்ற அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய ஓஐசி ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கான்ஃபரன்ஸினுடைய தீர்மானமாக இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்று பத்தொன்பது நாளாக ஆகியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காசாவிலே ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கிறோம். இப்படியான சந்தர்ப்பத்திலே இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக காசாவுக்குள் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டு நாற்பத்தி ஒன்பது நாட்களாகி இருந்தாலும் இதிலே நாற்பது நாட்கள் தான் அபிஷியலான யுத்த நிறுத்த நாட்களாக இருக்கிறது. மீதி உள்ள நாட்களை பொறுத்தவரையில் இரண்டு நாட்கள் சந்தேகத்திற்கிடமான பரபரப்பான நாட்களாக முடிந்தாலும் ஒரு வாரம் அளவுக்குண்டான யுத்த நிறுத்தம் இரண்டு தரப்பும் மேலதிகமாக இந்த ஒரு வாரங்களுக்குள் சண்டை பிடிப்பதில்லை என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட நாட்களாக இருக்கிறது. அந்த நாட்களும் இன்றோடு முடிவடைந்து விட்டது. எனவே காசாவிலே அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது ஊகிக்க முடியாத ஒரு இக்கட்டான பலவீனமான ஒரு நிலையாக மாறியிருப்பதை நாம் அத்தனை பேரும் உணர முடிகிறது. இந்த மாதிரியான நிலையில தான் தற்போது காசாவிலே ஒரு மிக முக்கிய எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. அது என்ன எதிர்பார்ப்பு என்று சொன்னால், அனைவருடைய பார்வையும் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவை நோக்கியதாக இருக்கிறது. கெய்ரோவிலே நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள், தலைவர்கள், தளபதிகள் தோஹா கத்தாரில் இருந்து வந்து இறங்கி இருக்கிறார்கள். சமாதான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்பதற்கான முனைப்புகள் நடைபெற்று வருகிறது. தோஹா கத்தாருடைய அதிகாரிகளும் கெய்ரோவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் ஒரு சமாதான உடன்படிக்கையை வெற்றி கொள்வோம், அதற்காக எதையும் இழப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிறார் கத்தாருடைய பிரதமர். இந்த நிலையில எகிப்தினுடைய அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறார்கள், அமெரிக்காவினுடைய அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறார்கள். இதற்கிடையில் இதுவரைக்கும் இஸ்ரேல் இது தொடர்பான எந்த விதமான முனைப்புகளையும் எடுத்ததாக காண முடியவில்லை. இந்த நேரத்தில் தான் சமாதானம் இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று இஸ்ரேலுடைய பணைய கைதிகளாக காசாவுக்குள்ள இருந்து தற்போது விடுதலையாகி இருக்கக்கூடியவர்களுடைய சங்கம் இன்றைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்குள்ள பெரும்பாலானவர்கள் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டு மீண்டும் ஒரு யுத்தம் ஆரம்பித்து விடக்கூடாது என்று. இந்த மாதிரியான நிலையில தான் தற்போது கெய்ரோவுல பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படுமா இல்லையா, சமாதான உடன்படிக்கை இரண்டாம் கட்டத்திற்கு நகருமா இல்லையா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி நம் முன்னால் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே நல்ல செய்திகள் வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். சமாதானம் நீடிக்க வேண்டும், சமாதானம் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டுமே தவிர மீண்டும் ஒரு சண்டையாக இது மாறிவிடக் கூடாது என்பதில் இறைவனிடத்தில் கையேந்த தவறிவிடாதீர்கள் சகோதரர்களை. இப்படியான ஒரு நேரத்தில் இன்றைய தினம் ரஃபா பார்டர், ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ரஃபா பார்டர் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய டேங்குகள் மூலமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ரஃபாவில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல்களில் இரண்டு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு அவர்கள் நடத்திய மேலதிக தாக்குதல்களில் ஒன்பது பாலஸ்தீன அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. சமாதான உடன்படிக்கை காலம், எந்த விதமான யுத்தமும் இல்லாத காலத்தில் கூட பாலஸ்தீன மக்களில் இரண்டு பேர் தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஒன்பது பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானங்களுடைய தாக்குதல்கள் அகோரத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இதற்கு எந்த விதமான கருத்துக்களையும் இஸ்ரேல் தெரிவிக்காமல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீன மக்களை, காசாவினுடைய மக்களை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே காசாவுக்கு ஆதரவாக அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு அரப் லீக் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் கடந்த நான்காம் தேதி ஒன்று திரண்டது மட்டுமல்லாமல் அதிலே திரண்டிருந்த இருபத்தி ஏழு நாடுகள் ஒன்றிணைந்து மொத்தமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அரபு இஸ்லாமிய திட்டம் என்று அதற்கு பேர். காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை வெளியேற்றக்கூடாது, அவர்கள் ஜோர்தானுக்கும் செல்ல தேவையில்லை, எகிப்துக்கும் செல்ல தேவையில்லை, அவர்கள் காசாவில் தான் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் காசாவுடைய மக்கள் முன்வைத்த எல்லா கோரிக்கைகளையும் அரபு நாடுகள் ஒப்புக்கொள்வதாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆட்சியிலிருந்து ஓரமாகும், ஆனால் இராணுவமாக அவர்கள் செயல்படுவார்கள், பாலஸ்தீனத்தினுடைய மீள் கட்டுமானத்திற்கு தேவையான ஐம்பத்தி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்களை அரபு நாடுகள் சேமித்து சேகரித்து கொடுத்து பாலஸ்தீனத்தை டெவலப் பண்ணும் என்கிற செய்திகளை அரப் லீகினுடைய மாநாடு மொத்தமாக முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு தீர்மானமாக அறிவித்திருந்தது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற நிலையில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சாதகமான சைக்கிணைகளை மட்டும் அதிலே வெளிப்படுத்தி இருந்தார். இந்த மாதிரியான நேரத்தில் தான் நேற்றைய தினம் சவுதி அரேபியாவுடைய ஜித்தா மாநகரத்திலே அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு அரப் லீகினுடைய இருபத்தி ஏழு நாடுகள் மட்டுமல்லாமல் ஓஐசி என்கிற ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கான்ஃபரன்ஸினுடைய ஐம்பத்தி ஏழு அரபு இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைந்திருந்தார்கள். அந்த நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் கலந்து கொண்ட குறித்த கூட்டத்தில் அரபு இஸ்லாமிய திட்டம் என்கிற பெயரில் எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காசாவினுடைய மீள் கட்டுமான திட்டத்திற்கு ஒட்டுமொத்த அனுமதியை அரபு நாடுகள் மொத்தமாக கொடுத்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு பில்லியனை சேமிப்போம், சேகரிப்போம், அது மட்டுமல்லாமல் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம், காசாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களும் காசாவை விட்டு வெளியேறக்கூடாது, அது அவர்களுடைய பூமி, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், அதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் ஓஐசிஏ களமிறங்கி மேற்கொள்ளும் என்கிற அற்புதமான தீர்மானங்கள் எல்லாம் நேற்றைய தினம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மனிதாபிமான உதவிகள் காசாவுக்குள் உடனடியாக அனுமதிக்கப்பட வேண்டும். காசாவினுடைய எல்லைகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உடனடியாக வெளியேற வேண்டும். ஜெருசலம் உள்ளிட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளில் இருந்துமே அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் நேற்றைய தினம் இடம்பெற்ற அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய ஓஐசி ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கான்ஃபரன்ஸினுடைய தீர்மானமாக இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். உண்மையிலேயே அரபு நாடுகளுடைய இந்த அப்ரோச்சுங்கிறது ரொம்ப அருமையானதாக இருக்கிறது. குறிப்பாக ஈஜிப்டினுடைய நிலைப்பாடுகள் ரொம்ப சூப்பராகவே இருக்கக்கூடிய நேரத்தில் அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய இந்த நிலைப்பாடுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் பாலஸ்தீன மக்களும் அங்கீகரிக்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய ஓஐசியினுடைய ஒட்டுமொத்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு மீண்டும் காசா தொடர்பான மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பான அறிவித்தலை வெளியிட்டிருக்கக்கூடிய பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி, பிரிட்டன் ஆகிய ஐரோப்பிய நாடுகள் ஒட்டுமொத்தமாக அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகளுடைய அங்கீகாரம் அரபு நாடுகளுக்கு கிடைத்திருக்கிறது. காசாவை மீள்கட்டுமானம் செய்ய வேண்டும் தவிர அங்கிருக்கக்கூடிய ஒரு நபர் கூட காசாவை விட்டு வெளியேற்றப்படக்கூடாது என்று அரபு நாடுகள் சொன்னதை ஐரோப்பிய நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி சீனாவும் அதை ஆதரித்திருக்கிறது, ஆல்ரெடி ரஷ்யாவும் அதை ஆதரித்திருக்கிற போது உலகத்திலேயே ஒரு பக்கமாக அனைத்து நாடுகளும், ஒரே பக்கமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்று இரண்டு பக்கங்கள் தான் இதிலே இருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றப்பட வேண்டும், காசாவை நாங்கள் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மட்டுமல்லாமல் அமெரிக்காவோடு தோளுக்கு தோள் நின்ற பிரான்ஸ், ஜெர்மன், அதே போன்று இத்தாலியாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், அனைத்து நாடுகளும் அரபு நாடுகள் பக்கம் வந்திருக்கின்றன. உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய வரவேற்புக்குரிய ஒரு செயல்பாடாக இந்த செயல்பாடுகள் மாறியிருப்பது மட்டுமல்லாமல் காசாவை புனர்நிர்மாணம் செய்வதற்கு தேவைப்பட்ட ஐம்பத்தி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் பகுதிகளை ஐரோப்பிய நாடுகளும் அரபு நாடுகளோடு பகிர்ந்து கொள்ளும், காசாவுக்காக வழங்கும் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரமதானுடைய காலத்திலே மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கொலம்பியாவினுடைய பல்கலைக்கழகத்திற்கு இதுவரைக்கும் அமெரிக்காவினுடைய மத்திய அரசாங்கம் வழங்கி வந்த நானூறு மில்லியன் யூஎஸ் டாலர்கள் வருடாந்த நிதியை இடைநிறுத்துவதாக இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். எதற்காக கொலம்பியாவினுடைய யூனிவர்சிட்டிக்கான நிதி அவர் நிறுத்தணும், அதுக்கும் காசாவுக்கு என்ன சம்பந்தம்னு நம்ம யோசிச்சோம்னா, அமெரிக்காவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடைபெற்று வருகிற மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் அனைத்துக்குமே அடிப்படையாக இருப்பது கொலம்பியா யூனிவர்சிட்டி. கொலம்பியா யூனிவர்சிட்டியினுடைய ஒரு கட்டிடத்திற்குத்தான் மிக தெளிவாக அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, போராட்டக்காரர்கள் அத்தனை பேரும் ஹிந்து பில்டிங் என்று சொல்லி பேரே வச்சிருந்தாங்க.
காசாவில் கொல்லப்பட்ட சிறுமி ஹிந்துடைய பெயரை பயன்படுத்தி அந்த பெயரெல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வந்த வெளிநாட்டு மாணவர்கள் நான்கு பேருடைய விசாக்களை ரத்து செய்திருக்கிறது அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் என்கிற நிலையில தான் இதற்கு பிறகு இந்த ஆண்டுக்கான கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கான நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இடைநிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு நியாயமற்றது என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல மனித உரிமைகள் அமைப்புகள் பேசினாலும் டொனால்ட் ட்ரம்ப் செய்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒற்றை பகுதியான வேலையாக நமக்கு தெரியும். காசாவுக்கு ஆதரவாக யார் நின்றாலும் அவர்களுடைய பொருளாதாரத்தை முடக்கம் செய்வார், அவர்களை சாப்பிட வழியில்லாதவர்களாக ஆக்கினால் அடிபணிந்து வந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார். அந்த அடிப்படையில் கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கான இந்த தடையையும் அவர் கொண்டு வந்திருப்பது மட்டுமல்லாம காசாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேல் என்ன பண்றாங்க, ஆறு நாட்களாக உணவுகள் இல்லாமல் காசாவினுடைய அப்பாவிகள் உண்ண வழி இல்லாமல் இருக்கிறார்கள், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கிறார்கள், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆறு நாட்களாக இந்த தடைகள் காசாவுக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கான தடையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிறார். மொத்தத்தில் என்னன்னா, நாங்க சொல்றதை கேட்கலன்னா உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு உணவு கிடைக்காது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காது, எடு எடுப்பதற்கு மருந்துகள் கிடைக்காது என்பதில் உறுதியாக இருக்கிறது அமெரிக்கா. என்ன முயற்சி அவங்க பண்ணினாலும் பாலஸ்தீன மக்களுடைய மன உறுதி, ஈமானிய உறுதிக்கு முன்பதாக இதுவெல்லாம் துச்சமென தீர்ந்து போய்விடும் என்பதையும் நாம் இந்த இடத்திலே அவதானிக்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறது ஏமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. கொஞ்ச நாட்களாக ஹூதிகள் பற்றிய எந்த செய்தியுமே இல்லாமல் இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். அவங்க எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் அவங்க உண்டு அவங்களுடைய பாடு உண்டுன்னு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஹூதிகளுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய ஹூதி படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி அவர்கள் இஸ்ரேலுக்கு மிக தெளிவான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். நான்கு நாட்கள் கெடு வழங்கி இருக்கிறது ஹூதிகள் படைப்பிரிவு. நான்கு நாட்களுக்குள்ளாக ஆறு நாட்களாக காசா முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. காசாவுக்குள் உணவு, தண்ணீர், மருந்துகள் அனுப்பப்படாமல் இஸ்ரேல் தடை செய்திருக்கிறது. இன்னும் நான்கு நாட்களுக்குள்ளாக இந்த தடைகளை நீக்கி அவர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீரை வழங்காவிட்டால் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்துவதாகவும் செங்கடலிலே வரக்கூடிய அமெரிக்க இஸ்ரேலிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் இன்றைக்கு அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள் ஹூதிகளுடைய படைப்பிரிவு. பொதுவாகவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த த்ரெட்டன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு நீங்க நாங்கள் சொல்றதை கேட்கலன்னா காசாவை நரகமாக்குவோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுவார். இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கே செக் வைக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹூதிகளுடைய படைப்பிரிவு மிக தெளிவான பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய மக்களோடு நாங்கள் நிற்கிறோம், காசா மக்களோடு என்றைக்கும் இருப்போம். அவர்களுடைய பட்டினி நாங்கள் பட்டினி இருப்பதை போன்று, அவர்களுடைய உணவு நாங்கள் உண்பதை போன்று. எனவே எங்களுடைய மக்கள் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கும்போது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்கிற காரணத்தினால நான்கு நாட்களுக்கு உள்ளாக உடனடியாக காசாவுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மருந்துகளை இஸ்ரேல் அனுப்பாவிட்டால் கண்டிப்பாக இஸ்ரேல் மீதும் தாக்குதல் நடத்துவோம், இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்க கப்பல்கள் மீதும் செங்கடலிலும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். நான்கே நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த எச்சரிக்கை எவ்வளவு தூரம் வேலை செய்கிறது என்பதை. சில நேரங்களில் நாளைக்கு நடக்க இருக்கிற காசா பற்றிய சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளில் கூட இதையொட்டி இஸ்ரேல் வழிக்கு வரக்கூடும். ஏன்னா இன்னொரு தாக்குதலை இஸ்ரேல் எப்படி எதிர்கொள்ளப் போகிறதுங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. த தாயடை கொண்டு வந்து வச்சாங்க, அயன்டோமை கொண்டு வந்து வச்சாங்க, எல்லாத்தையும் தாண்டி தான் ஆல்ரெடி இஸ்ரேல் மீது ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டி ஹூதிகளுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களும் ட்ரோன் தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருந்தது. அதே போன்று செங்கடலில் இருநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்களை அழித்தே முடித்து விட்டார்கள். இன்னும் அவர்கள் கைப்பற்றிய கேலக்ஸி லீடர் கப்பல் அவர்களிடத்தில் கையில தான் இருக்குது. இந்த நிலையில இஸ்ரேல் தான் முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு வந்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த அறிவிப்பில் ஒரு அறிவுபூர்வமான பகுதியை நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு எச்சரிக்கை கூட இஸ்ரேலை ஒரு ஒரு வழிக்கு யோசிப்பதற்கான வழி செய்யும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இந்த நிலையில தான் ஒரே ஒரு வேளை நோன்பு பிடிப்பதற்கு கூட உணவில்லாமல் கஷ்டப்படுகிற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நோன்பு நெருங்குகிற போதே எங்களை ஏதாவது இடத்துல சேர்த்துக்கிறங்க, எங்களை மறந்துடாதீங்க, எங்களுக்கான உதவிகளை செய்ய முடியுமா என்று வெளிப்படையாக கோரிக்கை வைக்கக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் அவர்கள் அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் கேட்கிறாங்களே தவிர அவர்களுக்கு கேட்க வேண்டும் என்கிற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. எனவே அந்த மக்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு காட்டியும் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படுகிற போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள். எனவே பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற இந்த நட்பணியிலே நாம் அத்தனை பேரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்த குன்னார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தால் கூட அதை கொடுத்தும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த ரமலானுடைய மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைகிற அந்த நட்பணியில் கைகோர்ப்போமாக. இணைவோம், ஒன்றாக இணைவோம், அந்த மக்களுக்காக உழைப்போம். நாளை மறுமையிலே கண்டிப்பாக நமக்குரிய ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவினூடாக உங்களை நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நற்பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் உங்களுடைய சதக்கா மற்றும் தான தர்மங்களை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு தாராளமாக வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வழங்கியதற்கு பிறகு அதனுடைய பற்றுச்சீட்டை முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி உதவுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அத்தனை பேரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக, நாளை மறுமையிலே வெற்றி பெறச் செய்வானாக. இந்த ஏழை எளிய மக்களுக்கான பணியிலே நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைவோம். தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய சில நகரங்கள் மீது இஸ்ரேல் இன்றைக்கு முப்பது நிமிடங்களுக்குள்ளாக பதினைந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இதுவரைக்கும் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய அமைப்பு எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கும் போதே வரம்பு மீறி தொடர்ந்து லெபனானுடைய பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வெறும் முப்பது நிமிடங்களுக்குள்ளாக பதினைந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதனுடைய சேத விவரங்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. வெளியாகும் போது அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற அதே நேரம் லெபனானிலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் என்ன எதிர்வினை ஆற்றப் போகிறார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சற்று நேர வித்தியாசத்திற்குள் எதுவும் நடக்கலாம். உரசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாக காசாவினுடைய ஒரு நிலை இருக்கிறது. இஸ்ரேல் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்துத்தான் சமாதானமும் சண்டையும் என்கிற ஒரு முடிவு இருக்கிறது. இஸ்ரேல் தவறான ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்தில் ஹெஸ்புல்லாக்களும் களத்திற்கு வந்து ஹூதிகளும் களத்திற்கு வரும்போது மீண்டும் ஒரு யுத்தமாக அது மாறிவிடும். யுத்தங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அப்பாவிகளுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த நாட்டிலும் எந்த யுத்தங்களும் இடம்பெறக்கூடாது. அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க தவறிவிடாதீர்கள். புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் அவர்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.